பேசும் இதயம், நீல நிற அங்கி. கதையாக்கம் சமீலா யூசுப் அலி, இலங்கையிலிருந்து. மழை பெய்து ஓய்ந்தோர் காலை வேளையில்தான் அவனை முதன் முதல் சந்தித்தேன். ஆளை இழுத்தெடுக்கும் வசீகரமான முகம், அகன்ற துருதுரு விழிகள், மஞ்சளும் இளஞ்சிவப்பும் குழைத்த வர்ணம். உங்க பெயர் என்னடா என்று நான் கேட்க, வெட்கம் பிடுங்கி தின்ன தன் டி ஷர்ட் முனையை முறுக்கி முறுக்கி என்னை ஓர் ஓரப்பார்வை பார்த்தான். அந்த முன்பள்ளியில் ஆசிரியையாகச் சேர்ந்து இரண்டே மாதங்கள். நான் கற்ற குழந்தை உளவியலுக்கும் அன்றாடம் குழந்தைகளோடு அனுபவிக்கும் சவால்களுக்கும் இடையே பெரிதாய் ஒரு பள்ளம் விழுந்திருந்ததை உணர ஆரம்பித்தேன். காலையில் பூக்கூடை ஒன்றிலிருந்தே ஒவ்வொன்றாய் விழும் ரோஜாக்கள் போல பிள்ளைகள் வகுப்பறைக்குள் வரும் காட்சியை கள்ளமாய் ரசித்துக் கொண்டிருப்பேன். குழந்தைகள் என்றால் யாருக்குத்தான் பிரியமில்லை? என் வாழ்க்கையில் எந்த குழந்தையையும் அடிப்பதில்லை என்றொரு கொள்கை வேறு எனக்குள் முளைத்திருந்தது. அப்போது எனக்கு திருமண பேச்சுவார்த்தையில் என் வீட்டார்கள் தீவிரமாக இறங்கியிருந்த காலம். மனசு ரணமாகும் போதெல்லாம் என் ஒரே ஆறுதல் என் பள்ளி குழந்தைகள்தான். வீட்டுக்கு செல்ல பிடிக்காமல் இன்னொரு குழந்தையாய் மாறி வண்ணமும் வாசனையும் நிரம்பிய உலகத்துக்குள் என்னை ஆழ்த்திக் கொள்வதுதான் இயல்பாகிப் போனது. முன் பள்ளியில் இருபது பிள்ளைகள் தான் இருந்தார்கள். எல்லோருமே கெட்டிக்கார சுட்டி குழந்தைகள். அதிலும் அகமத் எல்லாவற்றையும் கப்பென்று பிடித்துக் கொள்வான். அவனோர் தேர்ந்த அரசியல்வாதி போன்று மற்ற பிள்ளைகளை அவனுக்கு கீழே வைத்திருப்பான். எனக்கு ஏனோ அவனை ரொம்பவுமே பிடிக்கும். ஆனால் எல்லா பிள்ளைகளையும் போலத்தான் அவனையும் நடத்தினேன். குழந்தைகளுக்கிடையில் சண்டை வரும் நேரங்களில் பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சினை போல சமாதானப்படுத்தி வைக்க பெரும்பாடுபட வேண்டியிருக்கும். இவ்வளவுக்கும் சண்டையின் ஆரம்ப கர்த்தா ஒரு ஓரம் கடித்த அலிரப்பராயிருக்கும், அல்லது வண்ணம் மக்கிப்போன சாக்லேட் உரையாயிருக்கும். எதிர்காலத்தில் பெற்றோரின் சொத்துக்கு எப்படி அடித்துக் கொள்வார்களோ என்று மனசுக்குள் புன்னகைத்துக் கொள்வேன்.
அகமட் வன்முறையில் இறங்கினால் அடி தடி குத்து தூள் பறக்கும். அகமத் என்ற சமயங்களில் அன்பு குலைத்தும் சமயங்களில் உருக்கிய பார்வையோடும் அழைப்பேன். வேதாளம் இறங்கிவிடும். சில நாட்களில் அகமத் தன் வீட்டு முற்றத்தில் பூக்கும் இன்னமும் கண் திறவாத மல்லிகை மொக்குகளை எனக்காக கொண்டு வருவான். பாதி கடித்த கொய்யா, பழைய பெர்ஃபியூம் போத்தல், உடைந்த பொம்மை கார், இப்படி ஏதாவது கிழமைக்கு இரு தடவையாவது எனக்கு கிடைக்கும். சாப்பிடும் வேளையில் மிஸ் ஆ என்று சொல்லுங்கோ என்று தன் நூடுல்ஸ் அல்லது சாண்ட்விச்சிலிருந்து எச்சில் துணுக்கொன்றை என் வாயில் திணிப்பான். அப்படி செய்தால் போச்சு. இருபது லஞ்ச் பாக்ஸ்களிலிருந்தும் இருபது வழக்கரங்களால் வலிந்து ஊட்டப்படும் பான் துண்டிலிருந்து பாச்சோறு வரையிலான பதார்த்தங்களை மௌனமாக பொறுத்து கொள்ள வேண்டியிருக்கும். அன்று லேசான பூத்தூறலை வானம் வர்ஷித்துக் கொண்டிருந்தது. அது ஆக்கப்பாட நேரம். வகுப்பறைக்கு புதிதாக இளநீல வர்ணம் பூசியிருந்தார்கள். இப்போ எல்லாரும் இங்க பாருங்க, நான் வெள்ளை தாளும் கிரையோன்ஸும் தரப்போறேன். என்ன வரைய போறீங்க? ஆங்கிலத்திலும் தமிழிலும் பேசி பேசி பிள்ளைகளை வரைதலுக்கு ஆயத்தப்படுத்திக் கொண்டிருந்தேன். மிஸ், நான் வீடு வரைகிறேன். மிஸ், நான் ஏரோப்ளேன். மிஸ், நான் எங்க டாடியை டிரா பண்ண போறேனே. எனக்கேலா மிஸ், எனக்கு கை வலிக்குது. எல்லோர் அழைப்புக்கும் செவிசாய்த்து, வாவ், வெரி குட், கைவலி நின்றதுக்கு பிறகு வரேங்க என்று பதிலளித்து கொஞ்சமாய் களைத்திருந்தேன். அன்று காலையிலிருந்தே தலைவலி, மண்டை குடைந்தது. வீட்டில் வேறு அன்று யாரோ பெண் பார்க்க வருவதாக இருந்தார்கள். இரண்டு பெண்ரோல் போட்டு தண்ணீர் கொஞ்சம் குடிக்கலாம் என்று ஹோலுக்கு வந்தாள். அங்கே அகமத் புதிதாய் வர்ணம் பூசிய சுவரில் சிவப்பும் செம்மஞ்சளுமாய் ஏதோ கிறுக்கிக் கொண்டிருந்தான். நான் அதிர்ந்தேன். டேய், என்னடா செஞ்சே? இரு, உனக்கு இன்னைக்கு நல்ல வேலை செய்றேன். எனக்குள்ளிருந்து ஒரு மிருகம் அகமதின் தோலை வலிக்க பற்றி இழுத்தது. நரம்புகள் புடைக்க அவனது பிஞ்சு கன்னத்தில் அறைந்தது. அவனின் மென் சிவப்பு நிற காது மடல்களை திருகியது. காதை இழுங்கிக் கொண்டு போய் அவனை ஒரு நாட்காலியில் உட்கார வைத்தது. அகமது இன்னுமே அளவில்லை. ஒரு பொட்டு கண்ணீரேனும் விடவில்லை என்பது எனக்கு அப்போதுதான் உரைக்க கொஞ்சம் அவசரப்பட்டு விட்டோமோ என்ற சிந்தனையில குற்ற உணர்வோடு அவனை பார்த்தேன். அடிப்பட்டதை விட எல்லோர் முன்னிலையிலும் அவமானப்படுத்தப்பட்டது அவனை கடுமையாக பாதித்திருக்க வேண்டும். அவன் குனிந்த தலை நிமிரவே இல்லை. அடுத்த நாள், அதற்கடுத்த நாள் எல்லா பிள்ளைகளும் எனக்கு காலை முகமன் சொன்னார்கள். நான் காத்திருந்தேன். அகமதோ அவன் கொண்டு வரும் மல்லி மொக்குகளோ வரவே இல்லை. அந்த வாரத்தின் கடைசி நாள் அகமதை பார்த்து வரலாம் என்று அவன் வீட்டுக்கு சென்றேன்.
வீடு மூடி கேட்டில் பூட்டு தொங்கியது. அகமது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக பக்கத்து வீடு பதறியபடி சொன்னது. சிறுவர் வார்டில் அகமதை கண்டுபிடித்து அருகில் சென்றேன். மிஸ், என் கலர் பாக்ஸை யாருக்கும் கொடுக்காதீங்க, நான் இந்த டாக்டர் அங்கிள வரையணும். செயலை நேற்றப்பட்டிருந்த கையை ஆட்டியபடி பேசினான். இந்த ஒரு கிழமையே அவனுக்கு உங்களை பத்தின கதைதான் மிஸ். அகமதின் தாய் நின்றபடியே கதைக்க தொடங்கினார். அகமதுக்கு டெங்கு காய்ச்சலாம், பயப்படுவதற்கு ஒன்றுமில்லையாம், இரண்டு நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணி விடுவாங்களாம். நான் கொண்டு போயிருந்த கரடி பொம்மையை அவன் அருகில் சாய்த்து வைத்துவிட்டு கேண்டோஸ் சாக்லேட்டையும் கையில் திணித்துவிட்டு வந்தபோது சத்தியமாய் எனக்கு தெரியாது அதுதான் அவனை கடைசியாக பார்க்கிறேன் என்பது. வகுப்பறையில் ஊதா வண்ண கிரே பேப்பரை சுருட்டி தாளில் வரைந்த கத்தரிக்காயின் மேல் எவ்வாறு ஒட்டுவது என்று செய்து காட்டிக் கொண்டிருந்த ஒரு இளவேனில் நாளில் அகமதின் மரணச் செய்தி என்னை வந்தடைந்தது. அகமத் கடைசியாக வரைந்த கிறுக்கலை நோக்கி என்னை அறியாமலே நகர்கிறேன். தொட்டு பார்க்கிறேன். NEELA நிற அங்கியிலோர் உருவம். ஆனா பெண்ணா என்று அனுமானிக்க முடியவில்லை. அதற்கு நேரே ஒரு கோணல் மாணலான ஹாட் சிவப்பு வண்ணத்தில் சிரித்தது. உடைந்து உட்கார்ந்தேன். உள்ளுக்குள் சிட்டுக்குருவி ஒன்று வானிலிருந்து செங்குத்தாய் வீழ்ந்து செத்துப்போனது. அகமத், என்னை மன்னிப்பாயடா. விசித்தழுகிறேன். விழி நீர்த்துளிகள் வந்து விழுந்தன NEELA நிற அங்கியில்.
வானவில்லின் வண்ணமெங்கே காணவில்லை தேடுகிறேன். வாசல் வந்த கோலமெங்கே கலஞ்சு போச்சு வாடுகிறேன். உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஊசி ஒண்ணு குத்துதையா, கண்ணுக்குள்ளே கண்ணுக்குள்ளே உன் முகமே சுத்துதையா.
காத்தோடு உன் குரலே கேக்குதையா. வானவில்லின் வண்ணமெங்கே காணவில்லை தேடுகிறேன். வாசல் வந்த கோலமெங்கே கலைஞ்சு போச்சு வாடுகிறேன். மின்மினி சிரிப்பும் மகனே வந்து போகுதே, மூடிய பனியில் வழியும் மறைந்து போகுதே. கடலலை எல்லாம் உந்தன் அழகை பார்க்கிறேன், காலடி எல்லாம் உந்தன் அளவை பார்க்கிறேன். இறைவா நீ உன் மகனை தொலைத்தால் என் நிலை புரியுமையா. கண்ணாமூச்சி ஆடி பார்க்கும் கொடுமை தெரியுமையா. காத்தோடு உன் குரலே கேக்குதையா. வானவில்லின் வண்ணமெங்கே காணவில்லை தேடுகிறேன். வாசல் வந்த கோலமெங்கே கலைஞ்சு போச்சு வாடுகிறேன்.
பேசும் இதயம் கேட்டீர்கள். கதையாக்கம் சமீலா யூசுப் அலி, இலங்கையிலிருந்து.